நட்பா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ம தான் பெரியவங்க அப்படின்றதே ஒரு அகங்காரம் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. என்ன ஆயிரும்? தோத்து போயிடுவோம். அப்ப அந்த சோம்பேறித்தனம் நம்மள்ட்ட இருக்கவே கூடாது. அப்ப இது அது என்ன ஹேபிட்ல போகுது? Bad habit. Good habit வந்து யாருக்கிட்ட இருந்துச்சு? ஆமைகிட்ட இருந்துச்சா? அது நிதானமா போய் கரையை தொட்டு அவங்களுடைய நண்பரை விட்டு கொடுக்கல. ஆனா முயல் என்ன பண்ணுச்சு? வெற்றி பண்ணுங்கிறதுக்காக ஸோ அது வந்து அவங்களுடைய நண்பரை விட்டு கொடுக்க போயிடுச்சு. அப்ப அது என்ன ஹேபிட்ல இருந்துச்சு? பேட் ஹேபிட்ல இருந்துச்சு. ஆமை என்ன ஹேபிட்ல இருந்துச்சு? ஆ அப்ப நட்பும் நம்மளுடைய பேட் ஹேபிட்டால நம்மளுடைய நட்பும் கெடும். சரிங்களா? ஓகேவா? நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி, வாழ்க வளமுடன்.